பித்தப்பை அதில் வரக்கூடிய கல் கரைக்கக்கூடிய பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து மாதவிடாய் கோளாறு நீங்கக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உடம்புல இருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் ரொம்ப உதவியாக இருக்குன்னா நம்புவீங்களா? ஸோ வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கருஞ்சீரகம் இந்த மூலிகை தாவரம் தெற்கு அதுக்கப்புறம் தென்மேற்கு ஆசியாவை தாயகமாக கொண்டதுங்க. சமஸ்கிருதத்தில் கிருஷ்ண ஜீரகா அப்படின்னும், அதுக்கப்புறம் குஞ்சிகா அப்படின்னும், உபகுஞ்சிகா அப்படின்னும், உபகுஞ்சி சீரகா அப்படின்ற பேர்லாம் இருக்கு. ஸோ இதே இங்கிலீஷில் பிளாக் கியூமின், ஸ்மால் ஃபெனல் அப்படின்னும், ஹிந்தியில் வந்து பார்த்தா காலா ஜீரா, அதுக்கப்புறம் கலோஞ்சி அப்படின்ற பேரை வந்து சொல்றாங்க. இரைப்பை தவிர மற்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்துதாமாங்க. இதை குறிப்பிட்டிருக்காங்க நபிகள் நாயகம். யுனானி மருத்துவத்துல கருஞ்சீரக எண்ணெய் பயன்படுத்தப்படுது. அரபு நாடுகள்ல இதை உணவுல சேர்த்து பயன்படுத்துறாங்க. பைபிள்லையும் கருஞ்சீரகத்தை பத்தின ஒரு குறிப்பும் இருக்குது. மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச கருஞ்சீரகத்தோட விதையில இருக்கக்கூடிய தைமோகுயினன் அப்படின்ற இந்த வேதிப்பொருள் வேற எந்த தாவரத்திலையுமே இல்லை. இது நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இதுல உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த கொழுப்பு இருக்கிறதால கெட்ட கொழுப்பு குறைய உதவுது. அது மட்டும் இல்ல, அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து இது எல்லாமே இதுல இருக்கு. சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படக்கூடிய இந்த கருஞ்சீரகம் வீக்கம் தணிக்கிறதுக்கும் உதவுது. ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகள் நெருங்காம உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை தருது. இதய நோய், புற்றுநோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே குணப்படுத்துதான். ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கருஞ்சீரகம் இது அப்படின்னு கருதப்படுது. இது எலும்பு மஜ்ஜை உற்பத்தியை வந்து சீராக்கி புற்றுநோய் கட்டிகள் ஏற்படாதபடி பாதுகாக்குமா. குறிப்பா கணைய புற்றுநோய் கட்டுப்படுத்துவதில் இதுக்கு பெரும் பங்கு இருக்கு. மிக சாதாரணமா பலரையும் பாடாகப்படுத்தி வரக்கூடிய இந்த மூக்கடைப்புக்கு இது ஒரு நல்ல மருந்துங்க. ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை வந்து 50 மில்லி தேங்காய் எண்ணெயில சேர்த்து சூடாக்கி அதுல 2 சொட்டு மூக்குல விட்டோம் அப்படின்னா மூக்கடைப்பு விலகுமா. ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை வெந்நீர் இல்லைன்னா தேன்ல கலந்து குடிச்சிட்டு வந்தா சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்களும் பித்தப்பையில இருக்கக்கூடிய கற்களும் கரையுமா. இதை காலையில சாயந்தரம் அப்படின்னு 2 வேளையும் வந்து சாப்பிட்டு வர்றது ரொம்ப அவசியம். தொடர் இருமலால பாதிக்கப்பட்டவங்க ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை அரை டீஸ்பூன் அரைச்ச பூண்டு விழுதோட தேன் சேர்த்து சாப்பிடலாம். இது நுரையீரல்ல தேங்கி இருக்கக்கூடிய சளியை அகற்றுமாமா. தோல் நோய்களுக்கும் கருஞ்சீரகம் நல்ல மருந்து. சொரியாசிஸ், கரப்பான் இருக்கவங்களாம் வந்து கண்டிப்பா இந்த கருஞ்சீரகத்தோட பொடியை வந்து தேய்ச்சி குளிக்கலாமா. இதனால நோயோட தீவிரம் குறையுமாமா. அதனால ஏற்பட்ட புண்களும் தழும்புகளும் மறையுமா. குளியல் பொடிகள்ல இதையும் சேர்த்து பயன்படுத்தலாம். மாதவிடாய் கோளாறப்போ அடிவயிறு கனமாகி சிறுநீரகம் கழிக்க சிரமப்படக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. வறுத்து பொடிச்ச கருஞ்சீரகத்தோட தேன் இல்லாட்டினா கருப்பட்டி கலந்து மாதவிடாய் தேதிக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து சாப்பிடலாம். இது வயிற்று வலி, ரத்தப்போக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாதவிடாய் சிக்கல்ல எல்லாமே நம்மளுக்கு சரி பண்ணுமா. வயிறு கனம் குறைஞ்சு நல்லா சிறுநீரகமும் வெளியேற உதவுதான். பிரசவத்துக்கு அப்புறமா கர்ப்பப்பையில சேரக்கூடிய அழுக்க நீக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக பொடியோட பனை வெல்லம் சேர்த்து சாப்பிடலாம். குழந்தை பெற்ற 3வது நாள்ல இருந்தே காலை மாலை அப்படின்னு 5 நாட்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு வரணும். இதே மாதிரி வெந்தயம் 1/4 கிலோ, ஓமம் 100 கிராம், Karunjeeragam 50 கிராம் எடுத்து கருக விடாம வறுத்து பொடியாக்கி இதை 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இரவு நேரத்துல வெதுவெதுப்பான நீர்ல கலந்து குடிக்கணும். இதை சாப்பிட்டதும் வேற எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய எல்லா நச்சுக்களும் மலம், சிறுநீர், வியர்வை மூலமாவே வெளியேறிடுமா. தேவையற்ற கொழுப்பும் நீங்கிடுமா. ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ரத்த ஓட்டம் சீராகுமாமா. பல மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச கருஞ்சீரகத்தை அப்பப்போ கண்டிப்பா உணவுல சேர்த்துக்கிறது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும் அப்படிங்கிறதுல உத்தரவாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.